இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். HCF வந்து டுவெல் கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. LCM பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் இன்ட்டு HCF. HCF ஓட சிக்ஸ் டைம்ஸ் தான் வந்து LCM அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So six into twelve equal to seventy two. LCM value பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ. நம்ம ஃபார்முலா தெரியும், product of two numbers equal to L C M into H C F. ஒரு நம்பர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. So thirty six into second number தெரியாது, அதைத்தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. X equal to LCM வந்து செவன்ட்டி டூ, HCF வந்து twelve. Twelve ones are twelve threes are three ones are three twos are six, remaining one, three fours are twelve. X equal to twenty four. So இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா twenty four. Thank you for வாட்சிங்.